வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் விழா நடைபெற்றது. நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த பைபாஸ் சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ அகதீஸ்வரர் ஆலயத்தில் இன்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தியவர் பக் ஸ்ரீ ஸ்ரீதர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து மக்கள் கட்சியின் வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன் அவர்கள், மாநில தலைவர் ஜே கண்ணன் அவர்கள், மாநில செயலாளர் திரு மணிகண்டன் அவர்கள், கிளை பொருளாளர் பொறுப்பாளர் திரு ரவி அவர்கள் மற்றும் இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்த பக்திமான்கள், தொண்டர்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டு இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் விழாவை சிறப்பித்து தற்போது அந்த பூஜை காலை ஆறு மணி முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை அன்று இந்து மக்கள் கட்சி சார்பாகவும் அந்த கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள் சார்பாகவும் இந்த சிறப்பான நிகழ்வை ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் விழாவை தொடர்ந்து செய்து வருகிறார்கள்.